ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் வீடியோவாக போட போகிறோம்னா, நான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா, அது இருபது நாளையிலேயே வெட்டி தானா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இந்த பாப்பாவாக இருபது நாளையிலே கற்றுக் கொடுத்தேன், ப்ளவுஸ் வெட்டி தச்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்களே ஒரு ப்ளவுஸ் வெட்ட போகிறாங்க. அது எப்படி வெட்டுறாங்கன்னு பாப்பா வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வாங்க வெ ப்ளவுஸ் வெட்டலாம்.
இப்போ மடித்து போடுறீங்களா?
ஆ போடுறாங்கம்மா.
இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம கட் பண்ணுற ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்ரு கிளாத்து, அதை வந்து இப்போ நாலாக மடித்து போட்டிருக்காங்க. எப்படி வெட்டுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ துணியை அப்படியே கரையும் கரையும் ஒரு பக்கமாக வர்ற மாதிரி மடித்து போட்டுக்கிட்டாங்க. நான் சொல்லி கொடுக்கல, அவங்களா தான் போட்டிருக்காங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் பிடிச்சிக்கிட்டாங்க பாருங்கள். நல்லா இழுத்து வச்சு போடுங்க. தையலுக்கு கொஞ்சம் விட்டு மார்க் பண்ணணும். ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கு கொடுங்க போதும், ஏன்னா இது சாதா ப்ளவுஸ் தானே. ம் இப்போ வந்து இந்த அளவு வந்து நம்ம ப்ளவுஸோட தச்சு முடிய வந்த அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது. அப்போ தான் நம்மளுக்கு தைக்கும்போது கரெக்டாக வரும். அதுக்காக இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்து போட்டு ஷோல்டர் அளவு எடுத்திருக்காங்க. ஷோல்டர் அளவு இது கரெக்டான அளவுக்கு மார்க் பண்ணியிருக்காங்க. இது தையலுக்கு ஒரு கால் இஞ்சி விட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஷோல்டர் அளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டு தையலுக்கு கால் இஞ்சி விட்ருக்காங்க. இது பாருங்கள், ரவுண்டு நெக்கு. இது ரவுண்டு நெக்குக்கு இப்போ இந்த இடத்துல பின்பக்க அளவுக்கு மார்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து முன்பக்க கழுத்துக்கும் இது பின்பக்க கழுத்துக்கும் மார்க் பண்ணியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி கையில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து எடுத்து ஆம்கோலுக்காக இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நம்மளுக்கு தச்சு விடுறதுக்காக. இப்போ நம்ம படம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணுறதுக்காக அந்த வளைவு போட்டுக்கிறாங்க. இப்போ முன்பக்க கழுத்து வெட்டுறீங்களா?
ஆமாங்கம்மா.
ஆ. இப்போ அந்த பாப்பா வந்து பின்பக்க அளவும் வெட்டியிருக்காங்க, அதே மாதிரி முன்பக்க அளவும் வெட்டிக்கிட்டாங்க. இப்போ இது வந்து ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்துக்கிட்டாங்க எல்லா அளவும். இப்போ அந்த பட்டி வந்து இதில் வெட்டியிருக்கோம் பாருங்கள், இதே தான் வைக்க போகிறாங்க. இப்போ அந்த கிராஸ் வாட்டத்துக்கு நம்ம பட்டி கணத்துக்கு துணி கொடுத்து தச்சுக்கிற வேண்டியது. இப்போ பின்பக்க அளவும் எடுத்துட்டாங்க, முன்பக்க அளவும் எடுத்துட்டாங்க, பட்டியும் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம கையளவு தான் எடுக்கணும். வாங்க அந்த பாப்பா எப்படி கையளவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
கை
இப்போ கையோட அளவு வந்து இந்த பாப்பா மடித்து போட்டுக்கிட்டாங்க. இப்போ இவங்க வந்து கையோட உயரம், கையோட உயரத்துக்கு நம்ம ஷோல்டர்லேருந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டு இது தையலுக்காக இந்த மார்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பட்டி, கை பட்டி மடித்து தைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ தச்சு விடுறதுக்கெலாம் நம்மளுக்கு துணி இல்லை, அதனால இது வந்து கல்லி வச்சு தைக்கணும்னு அந்த பாப்பா சொல்லியிருக்காங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு எப்படி வெட்டுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இந்த அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறாங்க அந்த பாப்பா. இப்போ நம்ம ஆம்கோ அந்த கீழே கை ஜாயிண்ட் ஆம்கோல் கிட்டே இருந்துச்சுல, அதுலேருந்து ஒரு லைன் கொடுத்துக்கிறாங்க ஷோல்டர் அளவுலேருந்து. அந்த பாப்பா வந்து கையோட அளவு எடுத்து அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் அளவு எடுத்து இப்போ வெட்டிட்டாங்க பாருங்கள். அதுக்கு கள்ளி வைக்கணும்ல, அந்த கள்ளி எப்படி எடுக்கிறாங்கன்னு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ அந்த பாப்பா வந்து இப்போ அந்த பாப்பா வந்து கவர் தட்டு வெட்டியிருக்காங்க பாருங்கள். இது மாதிரி வெட்டி நம்ம தைக்கும்போது ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக அந்த கப் சைஸும் கரெக்டாக இருக்கும், ஜாக்கெட் போடுறதுக்கு நல்லா. இப்போ இந்த பெரிய அளவாக உள்ளது பின்பக்கம் வந்துடணும், இந்த கவர் தட்டு எடுத்துருக்கிறது நம்மளுக்கு முன்பக்கம் வந்துடணும். இப்போ அந்த பாப்பா.
இப்போ இருபதே நாளையில் அந்த பாப்பாவை ஒரு ப்ளவுஸ் சொல்லி கொடுத்தேன், தானாக வெட்ட கற்றுக்கிட்டாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.